அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்க விஷயம் என்னன்னு சொன்னா, இஸ்லாமிய அறிஞர்கள், முற்காலத்துல இருந்த இஸ்லாமிய அறிஞர்கள் எப்படியெல்லாம் பல துறைகளில் சிறந்து விளங்கினாங்க அப்படிங்கிறத பத்தி சகோதரர் ஃபெரோஸ் கான் அவர்கள் ஒரு நூல் எழுதியிருக்காங்க, பொற்காலம் என்ற பெயர்ல. அது உண்மையிலேயே முஸ்லிம்களுடைய ஒரு பொற்காலமாக இருந்தது. அதுல இருக்கக்கூடிய சில முக்கியமான அம்சங்களை பற்றி இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். அதாவது இப்போ நம்முடைய வீட்டுல பயன்படுத்தக்கூடிய அன்றாட பொருள்கள்ல இருந்து பல விஷயங்கள், நம்முடைய அன்றாட வாழ்க்கையில தொடர்புடைய பல விஷயங்கள், அதனுடைய முன்னோடிகள் யாருன்னு பார்த்தா நம்முடைய மூதாதையர்களான முஸ்லிம்களாக இருக்கிறாங்க. அதை பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்துல இப்ப இப்பெல்லாம் கிளாக் எல்லாம் எப்படி வந்துருச்சு, டிஜிட்டல் இது மாதிரி எல்லாம் வந்துருச்சு இல்லையா, எலக்ட்ரானிக்ஸ் வாட்ச் எல்லாம் வந்துருச்சு, கிளாக் வால் கிளாக் வந்துருச்சு. ஆரம்ப காலத்துல அந்த மெக்கானிக்கல் கிளாக் இருக்கும் இல்லையா, அந்த இயந்திரவியல் கிளாக்கு, அதை கண்டுபிடித்தவர் அறிஞர் அல் ஐசரி அவர்கள். இந்த அறிஞர் ஐசரி அவர்கள் பதிமூன்றாம் நூற்றாண்டுல வாழ்ந்த ஒரு இஸ்லாமிய அறிஞர். அவர் கண்டுபிடிச்சது இருபத்தி மூணு அடி உயரம் உள்ள ஒரு வால் கிளாக்கு. இது வந்து ஆரம்ப காலத்துல இருந்தது. இதுடைய முன்னோடி வந்து முஸ்லிம் அறிஞர். அது போல கல்வி நிலையங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா இன்னைக்கு வந்து முஸ்லிம்களுடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தா, கணிதம், அறிவியல், கலைகள், மொழிகள், எந்த விஷயத்தை எடுத்து பார்த்தாலும் ஒன்பதாம் நூற்றாண்டுல முதல் முதலாக தோற்றுவிக்கப்பட்ட பல்கலைக்கழகம்னு பார்த்தா ஃபாத்திமா அல் ஃபிஹ்ரி என்ற சகோதரி தான் அவங்க முதல் முதலாக ஒரு பல்கலைக்கழகத்தை தோற்றுவித்தாங்க. எட்டாம் எட்டாம் நூற்றாண்டுல வேதியியல் அறிஞராக இருந்த ஜாபிர் பின் ஹையான், இந்த அறிஞர் அவருடைய இது போல இந்த முஸ்லிம் ஆண் பெண் சகோதர சகோதரிகள் அந்த அறிஞர்களுடைய பங்களிப்பு இந்த விஷயத்துல எல்லாம் கலைகள், மொழிகள், விஞ்ஞானம் போன்ற விஷயத்துல முன்னோடியா இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஆரம்ப காலத்துல முஸ்லிம்கள் என்ன செஞ்சிருக்காங்க, அதுல அங்கே முஸ்லிம்கள்ல இருந்த வேதியியல் அறிஞர்கள் இவங்க என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா செடிகள்ல இருந்தோ பூக்கள்ல இருந்தோ ஆஹ் வாசனை திரவியங்களை வடிகட்டி பயன்படுத்தியிருக்காங்க. இப்ப நம்ம பயன்படுத்துறோம் இல்லையா அத்தர், இது பண்ணலாம், இதெல்லாம் கூட இந்த மாதிரி பூக்கள்ல இருந்து தயாரிக்கப்படுகிறது இல்லையா. ஸோ இதெல்லாம் இதோடைய ஆரம்பம் வந்து முஸ்லிம் வேதியியல் அறிஞர்கள் செஞ்சிருக்காங்க. இதோடைய முன்னேற்றம் அடைந்த வருஷம் தான் வந்து ஐரோப்பியாவுக்கு ஆஹ் ஏற்றுமதியாக்கப்பட்டிருக்கிறது, அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்ப முஸ்லிம் கணிதவியல் அறிஞர்கள் தான் சைஃபர் ஜீரோவை கண்டுபிடிச்சவங்க, சிஃபர் தான் அதோடைய பேரு. அதை கண்டுபிடித்தவர்கள் முஸ்லிம் அறிஞர்கள். இதுல அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த தசம கணிதம் இருக்குல்ல, டெசிமல்ஸ், அதே மாதிரி பிராக்ஷன்ஸ், இதை கண்டுபிடித்தவர்களும் முஸ்லிம்கள். இப்ப அதுக்கு முன்னோடியா இருந்தது என்ன அப்படின்னு சொல்லி சமீப காலத்துல ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு சகோதரர், முஸ்லீம் இல்லாத சகோதரர் தான், அவர் சொல்றாரு, இந்த முஸ்லிம்களுடைய சொத்து பிரிக்கப்படும் போது ஒரு கணவர் இறந்துட்டாருன்னு சொன்னா அவருடைய மனைவிக்கு இவ்வளவு, அவருடைய பிள்ளைங்களுக்கு இவ்வளவு, எல்லாம் எட்டில் ஒரு பாகம், ஆறில் ஒரு பாகம், நாலில் ஒரு பாகம் அப்படின்னு எல்லாம் போட்டிருக்கு. இதுதான் இது குரான் சொல்லக்கூடிய அளவு. அப்ப அது எவ்வளவு அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னு சொன்னா அதற்கான தேவையை முன்னிட்டு தான் அவங்க இதை கண்டுபிடிக்கவே செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி அந்த அறிஞர் சொல்றாரு. அது மாதிரி இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த டெசிமல்ஸை வந்து கண்டுபிடிச்சு உலகம் முழுவதும் பரப்புனதுல வந்து முஸ்லிம் அறிஞர்களுடைய பங்களிப்பு இருக்கு. அதுக்கப்புறம் பின்னாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா கட்டட கலை வடிவமைப்பு, இப்ப அந்த டூம்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, டூம்ஸ், மினராஸ், இது போன்ற விஷயங்கள் எல்லாமே இதனுடைய, அதே போல அலங்கார விஷயங்கள், இது எல்லாமே கண்டுபிடிச்சவங்க அதை முஸ்லிம் ஆய்வாளர்கள் தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே தாருல் ஹிக்மா என்று சொல்லக்கூடிய the house of wisdom என்ற ஒரு பல் பல்கலைக்கழகமும் சர்வதேச அளவுல உள்ள பல்கலைக்கழகமும் ஒரு நூலகமும் வந்து பாக்தாதுல ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இப்ப முஸ்லிம் விஞ்ஞானிகளோட சேர்ந்து கிறிஸ்தவ யூத அறிஞர்களும் சேர்ந்து இதை பத்தி கல்வி ப பரிமாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. விஞ்ஞான ரீதியிலான அந்த கலந்துரையாடல்கள், கருத்து பரிமாற்றங்கள் எல்லாம் செஞ்சு பல கண்டுபிடிப்புகளுக்கு காரணமாக இருந்தது பாத்தீங்கன்னா அதுல பெரும் பங்காற்றினது இந்த பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது நம்ம அறிந்து கொள்ள முடிகிறது. கெய்ரோல இருந்து ஆரம்பிச்சு திம்புக்கு வரையும் பல பள்ளிக்கூடங்களும் பல்கலைக்கழகங்களும் நிறைந்து கிடந்தன, பரவி கிடந்தன அப்படிங்கிறத அவர் அந்த நூல்ல குறிப்பிடுறாரு. அதே மாதிரி ஒவ்வொரு பள்ளிவாசலோடையும் சேர்த்து ஒரு கல்விக்கூடம் நிறுவப்பட்டிருந்தது. இப்ப பாத்தீங்கன்னா நபிசுலாசம் அவர்கள் ஆரம்ப காலத்துல மஸ்ஜிதின் நபவி இருக்குல்ல, அதை ஒட்டி இருந்த அந்த திண்ணை திண்ணை தோழர்கள் தங்கி இருந்தாங்களே, அதுவே முதல் பல்கலைக்கழகம் தான். ஸோ அது போல ஒவ்வொரு பள்ளிவாசல்லையுமே அங்க வந்து ஒரு கல்விக்கூடம் இணைக்கப்பட்டிருந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால இரண்ட காலத்துல இருந்த ஐரோப்பாவுக்கு ஒளி வெள்ளத்தை பாய்ச்சியது முஸ்லிம்களுடைய ஒரு பங்களிப்பு அப்படிங்கிறத நம்ம வரலாற்றுல பார்க்க முடிகிறது. அதே போல அந்த காலத்துல உயர்வு கல்வி கற்க விரும்புபவர்கள்லாம் எங்க போனாங்கன்னு சொன்னா ஸ்பெயின்ல இருக்கக்கூடிய கார்த்தோபாவுக்கும் ஈராக்ல இருக்க பாக்தாதுக்கும் தான் போனாங்க அப்படிங்கிறது வரலாறு. அது அப்ப இந்த ஓதுவீராக அப்படின்னு சொல்லி முதல் வசனம் சொல்லிச்சு, குர்ஆனுடைய ஆரம்ப வசனமே அதுதான் அப்படின்னு நம்ம அடிக்கடி பேசுறோம் இல்லையா? இதை வந்து அவர்கள் உணர்வு ரீதியாக புரிஞ்சுக்கிட்டு சரியான முறையில அவங்க உள்வாங்கி கொண்டதுனால அவர்கள் வந்து இது போல சிந்திக்கக்கூடியவர்களாகவும் அறிஞர்களாகவும் மாறி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். கல்வியை வந்து முறையாக கற்றுக்கொண்டதோடு மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க அந்த முஸ்லிம் அறிஞர்கள் திகழ்ந்தாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்ததாக மருத்துவத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா முஸ்லிம்களிடமிருந்து பெறப்பட்ட மருத்துவ அறிவு, சிகிச்சை முறைகள் இதெல்லாம் இன்றளவும் பயன்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத சொல்றாரு அந்த நூல்ல. அதே போல தொடக்க கால முஸ்லிம்கள்ட்ட அறுவை சிகிச்சை இருந்தது. அதே போல மருத்துவமனை பராமரிப்பு, புதிய மருந்துகள் கண்டுபிடிப்பு, இதெல்லாம் வந்து முன்னோடி சமூகமாக முஸ்லிம்கள் இருந்திருக்காங்க. உதாரணமா இப்ப அதுக்கு காரணம் பாத்தீங்கன்னு சொன்னா நபிசுல்லாசம் சொல்றாங்க, எந்த நோய்க்கும் அல்லாஹ் வந்து மருந்தை கொடுக்காமல் இல்லை, அதாவது எந்த நோய்க்கும் மருந்து உண்டு மரணத்தை தவிர. இது வந்து நபிசுல்லாசம் அவர்கள் சொல்றாங்க. அப்ப நோய்க்கு மருந்து இருக்கு அப்படிங்கும் போது அதை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆர்வம் ஏற்படுது இல்லையா? இதை வந்து அது வந்து காரணமாக அமைந்தது புதிய புதிய மருந்துகள் கண்டுபிடிக்கிறதுக்கு. அதே போல அறுவை சிகிச்சை இருந்திருக்கு, கண் புரை நீக்கம், இதெல்லாம் கூட ஆரம்ப காலத்திலேயே முஸ்லிம்கள்ட்ட இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஒன்பதாம் நூற்றாண்டிலேயே கண் குறித்த ஒரு நுண்ணியமான படம், ஒளிப்படங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ப இதை பயன்படுத்தி தான் பதினோராம் நூற்றாண்டுல இப்னு ஹைத்தம் என்ற அறிஞர் அவர் வந்து கணிதத்திலையும் உடலியல் ஒளியியல் இருக்குல்ல, பிசியாலஜிக்கல் ஆப்டிக்ஸ், அந்த துறையிலையும் வந்து சிறந்த வலுவான அடித்தளங்களை உருவாக்குறதுக்கு அது காரணமாக அமைந்தது அப்படிங்கிறார். அடுத்ததாக பத்தாம் நூற்றாண்டுல சேர்ந்த அல் ஜஹராவி என்பவருடைய கண்டுபிடிப்புகள் தான் மருத்துவத்துறையில இன்றளவும் பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. அதே போல பதினோராம் நூற்றாண்டுல மருத்துவமும் தத்துவியல் தத்துவியல் அறிஞருமான இப்னு சீனா, இந்த இப்னு சீனா இருக்காரு, அவர் வந்து மருத்துவம், தத்துவம், ஆஹ் இது இயற்கை அறிவியல், இது எல்லாத்தையுமே ஒரு தலை தலை சிறந்த அறிஞராக விளங்கினார். உடைந்த எலும்புகளை சரி செய்வதற்கு இப்னு சீனா பயன்படுத்திய முறை இன்று வரை மருத்துவத்துறை பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறார். இது போல அதே போல சந்தை சந்தையை வந்து விரிவாக்குறதுல உலக அளவுல உலகளாவிய அளவில் சந்தையை உருவாக்குனதுல முஸ்லிம்களுடைய பங்களிப்பு அதிகமா இருந்தது. ஆஹ் முஸ்லிம் வணிகர்கள், அரசர்கள், யாத்ரீகர்கள் இவங்க எல்லாம் என்ன செஞ்சாங்க, மூன்று கண்டங்கள்ல இருந்த பல நாடுகளுக்கு பயணம் பண்ணியிருக்காங்க. ஆப்பிரிக்கா, ஆசியா, ஐரோப்பா ஆகிய மூன்று கண்டங்கள்ல இருந்த பல நாடுகளுக்கு அவர்கள் வந்து பயணப்பட்டிருக்காங்க. அந்த பயணத்தின் போது தங்களுடைய செல்வத்தை சேர்த்து அதோட அறிவையும் அவர்கள் பரப்பக்கூடியவராக இருந்தாங்க. அதே மாதிரி பட்டு வழி, அதாவது சில்க் சில்க் ரோடுன்னு சொல்லப்படுகிறது, அதன் மூலமாக ஆயிரக்கணக்கான தூரம் உள்ள மைல்கள் தூரம் உள்ள சீனாவையும் மத்திய கிழக்கையும் அவர்கள் இணைத்தார்கள் அப்படிங்கிறதையும் அந்த நூல்ல வந்து அவர் குறிப்பிடுறாரு. மலாக்கா, அலெக்சாண்டிரியால இருக்கக்கூடிய துறைமுகங்கள் மூலமாக கடல் வணிகம் வந்து சிறந்து விளங்கி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். கீரத்திலிருந்து ஜரிகை பூ வேலைகள் செய்யப்பட்ட பட்டு துணிகள், டமாஸ்கஸுடைய கார்பெட்டுகள், இன்னும் வந்து ஸ்பெயினுடைய பழங்கள், இவையெல்லாம் வந்து இது போன்ற உலக அளவில் இருக்கக்கூடிய சந்தை பொருட்களை வந்து கொண்டு வந்து அவர்கள் வந்து உண்மையிலேயே உலகளாவிய ஒரு சந்தையை உருவாக்குனாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த யாத்ரீகர்கள், அரசர்கள், வணிகர்கள் எல்லாம் பயணிக்கும் போது அவங்க தங்குறதுக்கான ஆஹ் சத்திரங்கள், இந்த சத்திரங்கள் ஏற்பாடு பண்ணதும் கூட அவங்க ஆரம்பத்துல அவங்க தான். இதன் இதுல வந்து தங்குறதுக்கும் உணவுக்கும் கூட எந்த கட்டணமும் வாங்காம வணிகத்தை பெருக்கிறதுக்காக அதை வந்து இலவசமாகவே வழங்கியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே போல உலக அளவுல நாம காணக்கூடிய அந்த கட்டடவியலுக்கான முஸ்லிம்களுக்கான தொடர்பு வந்து இந்த அஹ், ந- நகரம் அப்படிங்கிற பகுதியில அவர் வந்து ரொம்ப குறி குறிப்பிடுறாரு. அந்த குவி மாடங்கள், டோம்ஸ் இருக்குல்ல, குவி மாடங்கள், பெட்டகங்கள், வளைவுகள், ஆஹ் இது போல கோபுரங்கள் போன்றவையெல்லாம் உலக அளவுல கட்டிட கட்டடவியலுக்கு வந்து புதிய சிந்தனைகளை கொடுத்தது. இன்னைக்கும் கூட பல இடங்கள்ல கட்- தோன்றக்கூடிய புதிய கட்டடங்களுக்கு அவை வந்து முன்மாதிரியாக திகழ்கின்றன அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே போல பதினாறாம் நூற்றாண்டிலேயே சினான் என்று சொல்லக்கூடிய தலை சிறந்த கட்டடவியல் அஹ், வடிவமைப்பாளர் நிலநடுக்கத்தை தாங்கக்கூடிய ஒரு மஸ்ஜிதை, அது பேர் சுலைமான் மஸ்ஜித், அதை வந்து இஸ்தான்புல்ல கட்டியிருக்கார் சுலைமான் மஸ்ஜித் என்பதை. இப்ப மஸ்ஜிதுல இருந்து வெளியேறக்கூடிய புகையை வந்து அஹ், இப்ப சமையல் மூலமாக புகை வரும் இல்லையா, அதை வந்து காற்றுல கலக்காம இருக்கிறதுக்காக அந்த புகையை சுத்தப்படுத்த ஒரு வடிகட்டி அறை அதை உருவாக்கி அதன் மூலமாக அனுப்பியிருக்காங்க. அப்ப அந்த புகை வந்து அங்க தங்கும் போது அதை கொண்டு மை தயாரிச்சிருக்காங்க, இங்கு தயாரிச்சிருக்காங்க. சோ இன்னைக்கு வந்து நாம சொல்லக்கூடிய அந்த மறுசுழற்சி இருக்கு இல்லையா, ரீசைக்ளிங், ரீயூஸ், ரீசைக்ளிங் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த டெக்னாலஜிக்கு மிகச்சிறந்த முன் முன்னோடியாக அவங்க விளங்கியிருக்காங்க அப்படிங்கறத நம்ம பார்க்க முடிகிறது. அதுக்கு அடுத்ததாக உலக அளவுல பார்த்தா பதிமூன்றாம் நூற்றாண்டுல அஹ், மெகல்லனும் கொலம்பஸும், கொலம்பஸ் வந்து அமெரிக்காவை கண்டுபிடிச்சாரு, இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லையா. இவங்க பிறக்கிறதுக்கு கிட்டத்தட்ட மூணு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே உலகை சுற்றி வந்த இப்னு பதூதா, அவர் வந்து மிகச்சிறந்த ஒரு அஹ், சுற்றுலா பயணி, ஒரு பயணிக்கக்கூடியவர், உலகம் முழுவதும் பயணித்தவர். சோ அப்படிப்பட்ட ஒரு இப்னு பதூதாவுடைய பயணங்கள் வந்து இந்த துறையில மிகச்சிறந்த ஒரு முன்னோடியா இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அதே மாதிரி உலக வரைபடத்தை முதல்ல வரைந்தவர் மொராக்கோ நாட்டை சேர்ந்த அறிஞர் அல் இத்ரீசி அவர்கள். அதே மாதிரி இன்னலை இன்றைய அளவும் கிடைக்கக்கூடிய மிக பழமையான உலக வரைபடத்தை வரைந்தவர் பதினாறாம் நூற்றாண்டை சேர்ந்த அஹ், துருக்கி கடற்படை தலைவர் பிரி ரீஸ் ஆகியவர். இவர் வந்து உலக வரைபடத்துடைய முன்னோடியாக இருக்கிறார். பத்தாம் நூற்றாண்டிலேயே மெரியம் அல் இஜிலியா போன்ற ஆய்வாளர்கள் அஸ்ட்ரோலாப்ஸ் என்று சொல்லக்கூடிய வானியல் கருவிகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. பதினாறாவது நூற்றாண்டுல வானியல் அறிஞர் வந்து தக்கி அல் தீன், இவர் வந்து வானியல் கருவிகளை அதனுடைய துல்லியத்தன்மையை மிகப்பெரிய அளவிலான அளவுக்கு குவாட்ரன்ஸ் அண்ட் செக்டன்ஸ் போன்ற கருவிகளை கொண்டு மிக துல்லியமாக்கி இருக்காரு அப்படிங்கறதை நம்ம பார்க்க முடிகிறது. ஸோ முஸ்லிம் உலகத்துல பத்தொன்பதாவது நூற்றாண்டுல இஸ்பஹான்ல வந்து சுல்தான் மலிக் ஷாவால் மிகப்பெரிய வானியல் ஆய்வு நிறுவனம் உருவாக்கப்பட்டிருக்கிறதுங்கிறது பார்க்கிறோம். முஸ்லிம் வானியல் ஆய்வாளர்களுடைய உழைப்பின் சாட்சியமாக இன்றளவுக்கும் பல கோள்கள், பல நட்சத்திரங்களுக்கு, பல விண்மீன்களுக்கும் நட்சத்திரங்களுக்கும் அரபு பெயர்கள் இருக்கு அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. எனவே இந்த ஓதுவீராக அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தையை அவர்கள் சரியான முறையில் புரிந்து கொண்டார்கள், உள்வாங்கிக் கொண்டார்கள். அதை சொல்றாரு அவர் வந்து அறிவால் சுஜூது செய்தவர்கள், அந்த உடலால நம்ம சுஜூது செய்யறோம், தலையால சுஜூது செய்யறோம் இல்லையா, இதை விட அவர்களுடைய அறிவால் சுஜூது செய்தார்கள். அப்படிப்பட்ட அறிஞர்கள் இருந்திருக்காங்க. அவர்களாலதான் வந்து இந்த எல்லா துறைகளுக்கும், அது வானியலா இருந்தாலும் சரி, மருத்துவமா இருந்தாலும் சரி, கணிதமா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் அவர்கள் வந்து முன்னோடியாக திகழ்ந்திருக்கிறார்கள். இதுக்கு காரணம் வந்து அந்த ஓதுவீராக என்ற வசனத்தை சரியான முறையில் புரிந்து கொண்டார்கள், சரியான முறையில் உள்வாங்கிக் கொண்டார்கள். அதுதான் காரணம் என்பதை அவர் விளக்குகிறார். இந்த நான் இப்ப சொல்லியிருக்க விஷயம் பூரா வெறும் அவருடைய இண்டெக்ஸ்ல இருக்கக்கூடியதுதான். அதாவது உள்ள என்ன இருக்குங்கிறத ஒரு முன்னுரையா கொடுத்திருக்காரு, இவ்வளவுதான். இதுல இருக்கக்கூடிய பல விஷயங்களையும் நீங்கள் ஆழ்ந்து படிக்க வேண்டும். இஸ்லாமும் முஸ்லிம் அறிஞர்களும் எந்த அளவுக்கு பல துறைகளுக்கு முன்னோடியாக விளங்கி இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் வந்து அந்த நூலை வாசித்து தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த நூல் அந்த அளவுக்கு ஒரு பயனுள்ள நூலாக இருக்கிறது. அதை நீங்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.